வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு வந்து திரும்பி நம்ம வாழ்க்கையும் பணம் வெல்த் கிரியேஷனுங்கிறத பற்றி பேசுவோம். திரும்பி திரும்பி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது ஒரே பாடம், வெல்த் கிரியேஷனுங்கிறது ஒரு ஜெனரேஷன் நடக்காது, அது ஜெனரேஷன்ஸுக்கு நடக்கணும். ரெண்டு ஜெனரேஷன் பண்ணி மூணாவது ஜெனரேஷன் முட்டுருச்சுன்னா எல்லாமே சரிஞ்சிரும். ஸோ டு பி சக்ஸஸ்ஃபுல் நீங்கள் ஜெனரேஷன் ஆஃப்டர் ஜெனரேஷன் இந்த ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து சக்ஸஸை கொடுக்கும். இதை பற்றி நான் பல விஷயம் பல நாளில் பேசியிருக்கிறேன். இப்போ நான் வந்து இப்போ லைஃப்பில் உங்களுக்கு ஒரு பேசிக் டவுட்டு வரும், குவாலிட்டியா குவான்டிட்டியா அப்படிங்கிற ஒரு டவுட்டு வரும். That is, should I concentrate on quality or should I concentrate on quantity அப்படிங்கிற கேள்வி வரும். குவாலிட்டிக்கும் குவான்டிட்டிக்கும் என்ன வித்தியாசம்னா, நீங்கள் வந்து வைட் ரேஞ்ச் ஆஃப் திங்ஸ் பண்ணுறதும் பட் அது எல்லாத்துக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும், ஒரு நேரோ விஷயத்தை எடுத்து அது டெப்த்தில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கும் ரெண்டுத்துக்கும் இருக்கிற வித்தியாசம்தான் குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டிக்கும் வித்தியாசம். ஒரு சமயத்தில் மல்டி டாஸ்கிங்கிறது பண்ணவே முடியாது. மல்டி டாஸ்கிங் ஒரே சமயத்தில் நாலு வேலை அஞ்சு வேலை பண்ணீங்கன்னா ஒரு வேலையும் நீங்கள் உருப்படியாக பண்ண மாட்டீங்க. அதனால் எதை பண்ணுறோமோ அந்த சமயத்தில் அதை ஃபோக்கஸ்டாக செய்யணுங்கிறது தான் என்னோட கருத்து. ஸோ நீங்கள் வந்து ரெண்டு விஷயத்தில் மூணு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் ஸ்பெஷலைஸே பண்ண முடியாது. உங்களோட கோர் ஏரியா என்ன, உங்கள் கோர் ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியணும். அந்த கோர் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயுமே போக முடியாது. ஸோ இப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லாட்டா வாழ்க்கையை எடுத்துக்கோங்க, எதை எடுத்தாலும் நம்ம டெப்த்தில் ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்ணணும். சப்போஸ் நம்ம ஒரு ஸ்போர்ட் எடுத்துக்கிட்டோன்னா, எனக்கு எல்லா ஸ்போர்ட்டும் வரும், நான் எல்லா ஸ்போர்ட்ஸையும் ஆடுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அட் சம் டைம் நீங்கள் வாழ்க்கையில் சீரியஸ் ஆகிற சமயத்தில் ஏதாவது ஒரு ஸ்போர்ட்டை எடுத்து அதில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணணும். எந்த ஸ்போர்ட்டை எடுத்துக்கணுங்கிறது உங்கள் சாய்ஸ். இல்லாட்டா சம்டைம்ஸ் பேரண்டல் ப்ரெஷரில் அவங்க ஒரு ஸ்போர்ட்டை சொல்லுவாங்க, அந்த ஸ்போர்ட்டை நீங்கள் பிக் பண்ணுவீங்க, அது இன்டெப்த் ஆகிடணும். இதில் கிளாசிக் கேஸ் எனக்கு தெரிஞ்சது யுவராஜ் சிங். யுவராஜ் சிங் அவங்க அப்பா வந்து ஒரு ஃபெயில்டு கிரிக்கெட்டர். அப்படின்னா என்னென்னா, அவர் நினச்ச அளவு அவர் இந்தியாவுக்கு ஆடலை. அவரோட கூட ஆடின கபில் தேவ் நிறைய ஆடிட்டார். அந்த கோவத்தில் அவர் பையனை நான் பெரிய கிரிக்கெட்டர் ஆக்குறேன்னு அவர் ட்ரை பண்ணார். அவன் பையனுக்கு ஆக்சுவலி ரோலர் ஸ்கேட்டிங்கில் தான் இன்ட்ரெஸ்ட்டு, கிரிக்கெட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ரோலர் ஸ்கேட்டில் அவன் வாங்கின மெடலாம் தூக்கி போட்டு இனிமே தான் நீ கிரிக்கெட்டில் தான் ஆடணும்னு பயங்கர டிசிப்ளின்டாக கிரிக்கெட்டில் ஆட வச்சார். எக்ஸ்ட்ரீம் டிசிப்ளினில் கிரிக்கெட் ஆட வச்சார். இன் டெப்த் அவன் கிரிக்கெட் ஆடினான். அது டெஃபினட்டாக there is no doubt that one of the most remarkable players of his டைமில் அவனும் இந்தியாவில் two thousand eleven world cup ஜெயித்தோன்னா அது அவனால் தான் ஜெயித்தான். அதுக்கப்புறம் கேன்சருக்கு அகேன்ஸ்டாக ஃபைட் பண்ணி திரும்பி கம்பேக் பண்ணி திரும்பி கிரிக்கெட் ஆடினான். நான் என்ன சொல்ல வரேன்னா, at exclusive of everything அவன் கிரிக்கெட் ஆடினான். அது வந்து அப்பா ஃபோர்ஸ் பண்ணது. இன்னொரு பெரிய இந்தியன் பிளேயர் வந்து வாங்கிப்பருப்பு வெங்கடசாயி லக்ஷ்மண். லக்ஷ்மண் வந்து ஒரு classical one of the great Indian batsman of all time. Laxman வந்து அவரோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே டாக்டர்ஸ். இவன் நல்லா படிக்கிற பையன். டுவெல்த் ஸ்டாண்டர்டில் மெடிசன் சீட்டும் கிடச்சிருச்சு. அட் that time அவன் டிசிஷன் எடுக்கணும், வெதர் அவன் கிரிக்கெட் ஆடணுமா இல்லை மெடிசனுக்கு போகணுமான்னு. முன்னெல்லாம் வந்து டாக்டரும் படித்து மெடிசனும் ஆடி கிரிக்கெட்டை வந்து ஒரு பார்ட் டைம் ஆடுவாங்க. பட் அந்த டைமில் அவனுக்கு என்ன தெரிஞ்சிடுச்சுன்னா, எதர் நம்ம கிரிக்கெட்டை சீரியஸாக ஆடணும், இல்லை நம்ம டாக்டருக்கு படிக்கணும். And there was no guarantee கிரிக்கெட்டில் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம், இந்தியாவுக்கு அவ்வளோ பெரிய கேரியர் அவனுக்கு கிடைச்ச மாதிரி நம்மளுக்கு கிடைக்குங்கிறதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. இருந்தாலும் அவன் வந்து டாக்டர் வேண்டான்னு சாதாரண படிப்பு படிச்சுட்டு கிரிக்கெட்டில் ஃபுல் ஃபோக்கஸ் கொடுத்தான். அஃப்கோர்ஸ் he went on ஒரு நூ ஆல்மோஸ்ட் நூறு match Aadi in one of India's most successful batsman, middle order batsman ஆனான். கல்கட்டாவில் டூ தௌசண்ட் ஒனில் அவன் ஆடின இன்னிங்ஸு உலகத்தில் இனிமேல் இந்தியா எவ்வளோ தூரம் டெஸ்ட் மேட்ச் ஆடினாலும் டூ தௌசண்ட் ஒன்னுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் ஒன்னுக்கு அப்புறம்னு ரெண்டாக பிரிக்கப்படும். அன்றைக்கி அவன் ஆடின இன்னிங்ஸு இந்தியன் கிரிக்கெட்டையே மாற்றின இன்னிங்ஸில் ஒன்று. கபில் தேவ் நூற்றி எழுபத்தஞ்சு மாதிரி லக்ஷ்மணோட இன்னிங்ஸ் ஒரு இன்னிங்ஸ். இது ஏன் வந்ததுன்னா, சரி நான் கிரிக்கெட்டும் பண்ணுறேன் நான் டாக்டரும் பண்ணுறேன் அப்படின்னு ரெண்டும் பண்ணியிருந்தான்னா அவன் வாழ்க்கையில் எங்கேயும் போயிருக்க மாட்டான். ரெண்டுத்தில் ஒன்று தான் பண்ண முடியும்னு சாய்ஸ் வரச்ச லைஃப்பில் அவன் குவாலிட்டி சூஸ் பண்ணான். ஏன்னா ஃபோக்கஸை நேரோ பண்ணி கிரிக்கெட்டை சூஸ் பண்ணான், டெப்த்தில் போனான். மேபி அவன் பெரிய டாக்டராக இருக்கலாம், பட் இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக அவன் பேர் தெரிஞ்சு, உலகம் ஃபுல்லாக அவன் பேர் தெரிஞ்சு அவனை நம்ம கொண்டாடி இருப்போமானா கொண்டாடி இருக்க மாட்டோம். இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக அவனோட கொண்டாடணும். ஏன்னா அவன் ஃபோக்கஸை நேரோ பண்ணி டெப்த்தில் அதை பண்ணான். வாழ்க்கையில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு சமயத்தில் இது மாதிரி ஒரு காலம் வரும். நீங்கள் நிறைய விஷயம் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. பட் அட் சம் டைம் உங்களுக்கு லைஃப்பில் எதை பண்ணணுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணணும். ஏன்னா எல்லாத்தையும் ஈக்குவலாக பண்ணால் எல்லாத்தையுமே உங்களால் சரியாக பண்ண முடியாது. அட் சம் டைம் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது சூஸ் பண்ணி அதை தான் பண்ணணும்னு டெப்த்தாக பண்ணுவீங்க. இதனால தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு நிஜமாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிடிச்சா கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணுங்க. அது ஃபுல்லாக டெப்த்தில் படிக்கணும். நான் சி ப்ரோக்ராமிங் பண்ண தெரிலன்னா நீங்கள் ஐடிலேயே இருந்து வேஸ்ட். அது பேசிக் ப்ரோக்ராமிங், அதை நீங்கள் பண்ணணும். இதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ கான்ஸ்டண்ட்டாக உங்களை அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கணும், ஸ்கில்டாக இருக்கணும். இல்லை எனக்கு சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் தான் வரும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்லி சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் தான் நீங்கள் இருக்கணும். அதுதான் முக்கியம். அப்போ தான் உங்கள் லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. அதை விட்டுட்டு இல்லை இல்லை நான் இதையும் பண்ணுவேன் அதையும் பண்ணுவேன் மூணாவது வேலையும் பண்ணுவேன் அப்படின்னீங்கன்னா கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுவீங்க. இங்கிலீஷில் ஒரு ப்ராவர்ப் சொல்லுவோம், jack of all trades master of நன்னு. You need not be, நீங்கள் ஜாக் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸாக இருக்க வேண்டாம். ஒன்று ரெண்டுத்தில் நீங்கள் மாஸ்டராக இருந்தாவே வாழ்க்கை உங்களை ரொம்ப நல்லா நடத்தும். லைஃப்பில் நீங்கள் பெரிய சக்ஸஸ் ஆகணுன்னா குவாலிட்டியில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், குவான்டிட்டியில் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. வாழ்க்கையில் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு நல்லா தெரியணும். அதே மாதிரி தான் லைஃப் மாதிரி தான் பணம் சேர்க்குறதும் இன்வெஸ்ட்மெண்ட்டும். எல்லா பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஸ்டாக்லேயும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏதாவது அஞ்சாறு ஸ்டாக்கில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். மேக்ஸிமம் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ஸ்டாக் இருந்தால் போதும். அதுக்கு மேலே உங்களால் உங்கள் வேலைக்கு நடுவில் இதை ஃபாலோ பண்ணி அந்த வேலையை கரெக்டாக செஞ்சு முடிக்க முடியாது. கொண்டு போய் லைஃபு வீணாக போயிடும். சார்லி மங்கர் ஒரு இடத்துல சொல்லுவார், அவரோட என்டையர் தொண்ணூத்தொம்போது லைஃப்பில் அவர் காசு பண்ணது நாலஞ்சு பெரிய ஐடியாஸில் தான். அந்த நாலஞ்சு பெரிய ஐடியாஸில் சம்பாதிச்ச காசு தான் அந்த billions of dollars. Money in life is not made by buying more stocks. அதாவது வாழ்க்கையில் நீங்கள் நிறைய ஸ்டாக் வாங்காமல் நீங்கள் நாலஞ்சு ஸ்டாக் வாங்கினா போதும் அவர் சொல்லுவார். ஆனால் நீங்கள் வந்து என்கிட்ட கேட்குறது எல்லாருமே எவ்வளோ மேக்ஸிமம் இன்னும் எவ்வளோ ஸ்டாக் வாங்கலாம், இன்னும் எவ்வளோ ஸ்டாக் வாங்கலாங்கிறது தான் கேட்பாங்களே தவிர ஒன்று ரெண்டு வாங்கி நாலு அஞ்சு ஸ்டாக் போகிறோம்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு லிஸ்ட்டு போர் அடிக்குது, இன்னும் பல ஸ்டாக் ஐடியா கொடுங்க, என்ன சொன்னதையே சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்கிறதையே சொல்கிறது உங்களுக்கு நிறைய டைம் கொடுக்கறதே நிறைய ஸ்டாக் வாங்குறதுக்கு தான். அதை விட்டுட்டு நான் ஒரு ஐநூறு ஸ்டாக் வாங்கிட்டேன், நான் ஒரு ஆயிரம் ஸ்டாக் வாங்கிட்டேன், எனக்கு இது போதும், இப்போ வேற ஏதாவது வாங்குறேன் அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்டிங்கில் சீரியஸ் கிடையாது. நம்ம idea of investing is to maximise wealth. அதில் எவ்வளோ நாள் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதோ அவ்வளோ நாள் டெப்த்தாக அந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ண வேண்டியது தான் உங்கள் வேலை. அதை விட்டுட்டு இன்றைக்கி எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு பொழுது போல், இதையே ஏன் திரும்பி திரும்பி சொல்கிறீங்க, இன்னும் புதுசாக கொண்டு வாங்கன்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் காசே பண்ண மாட்டீங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் இவ்வளோ நாள் டைம் கிடைக்கிறதுன்னு நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். இந்த டைம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த டைம் தான் பணமாக மாறி உங்கள் கையில் கிடைக்கிறது. இன்னும் நீங்கள் வாங்குறதுக்கு உங்களுக்கு டைம் தருது. ஸோ குவாலிட்டியை பாருங்கள், குவான்டிட்டி பார்க்காதீங்க. வாழ்க்கையில் நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு நாலஞ்சு பெரிய ஐடியா போதும். நீங்கள் கற்றுக்க வேண்டியது பொறுமையும் அந்த நாலஞ்சு ஐடியா கண்டுபிடிக்க வேணுங்கிற அளவுக்கு குவாலிட்டியும், மீதி தானாக வரும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.